முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இறந்த பிறகு கட்சியை கைப்பற்றி சசிகலா பொதுச் செயலாளர் பட்டம் சூட்டிக் கொண்டார். முதல்வர் மகுடத்திற்கு குறிவைத்த நிலையில் சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு சென்றார். இதனையடுத்து கட்சியை கட்டுக்குள் வைக்க டிடிவி தினகரனுக்கு துணை பொதுச் செயலாளர் பட்டத்தை சூட்டினார். அப்போது குடும்பத்தில் புகைய ஆரம்பித்தது. சசிகலாவின் தம்பி திவாகரன் போர்க்கொடி தூக்கினார். சசிகலா பொறுப்பேற்றவுடன் கட்சியில் தனக்கு முக்கியத்துவம் அளிப்பார் என்று எதிர்பார்த்த திவாகரனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. தினகரனை அரியணையில் ஏற்றினார் சசிகலா. இதனால் அதிர்ந்து போன திவாகரன் கட்சியிலிருந்து சற்று ஒதுங்கியே இருந்தார். ஆனால் அவ்வப்போது பெங்களூர் சிறைக்கு சென்று தினகரனுக்கு எதிராக தூபம் போட்டு வந்தார். இது தினகரனுக்கு எரிச்சல் ஊட்டியது. சசிகலாவை சந்தித்து இதற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இவர்களது பிரச்சனையால் சசிகலா நிம்மதி இழந்தார். இந்நிலையில் தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பித்த தினகரன் RK நகர் தேர்தலில் ஓவராக ஆட்டம் போட ஆரம்பித்தார். தினகரனின் இந்த ஆட்டம் தற்போது டெல்லி வரை கொண்டு சென்று விட்டுள்ளது. இதனால் தற்போது கட்சியில் சரியான தலைமை இல்லாதது ஒரு பக்கம், பிரிந்த அணிகள் சேர்ந்து விட்டால் நம்ம குடும்பத்தை வெளியேற்றி விடுவார்கள் என்ற பயம் ஒரு பக்கம். இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்த நினைத்தார் திவாகரன். சசிகலாவிடம் பேசினால் எதுவும் எடுபடாது என்று தெரிந்து கொண்ட திவாகரன் தனது மகன் மூலம் தற்போது ஒரு குண்டை தூக்கி போட்டுள்ளார். அதாவது ஜெயலலிதா சிகிச்சை வீடியோ இருப்பதாகவும் அதனை எந்நேரமும் வெளியிடுவதாகவும் தகவல் வெளியிட்டுள்ளார்கள். இதனால் சசிகலா ஆடி போயிட்டாராம். திவாகரனுக்கு போன் போட்டு அப்படி எதுவும் செஞ்சிராதே என்று அலறியிருக்கிறார். ஆனால் திவாகரன் இதை விட்டால் எனக்கு வேறு வழி தெரியலை என்று பதிலடி கொடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஜெயலலிதா சிகிச்சை சம்பந்தமான வீடியோ எந்நேரமும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.